விஜய், அஜித் இவங்க ரெண்டு பேருக்கு அடுத்தபடியா ஒரு முன்னணியான ஹீரோ யாருன்னு பாத்தீங்கன்னா சூர்யா. சூர்யாவை பிடிக்காதவங்க இருக்கவே முடியாது. ஒரு காலகட்டத்துல பெண்கள் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு சாக்லேட் பாயா, ஒரு ஹேண்ட்ஸம் ஹீரோவா சூர்யா இருந்திருக்காரு. அப்ப மட்டும் இல்லாம இப்ப கூட சூர்யா அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். சூர்யா மட்டும் இல்லாம சூர்யாவுடைய படங்கள், அவருடைய ஆக்டிங், அவருடைய டான்ஸ், அவருடைய ஃபைட், இதை எல்லாத்தையும் தாண்டி அவருடைய பாடி, அந்த சிக்ஸ் பேக் பாடி அப்படின்னா அது வந்து சூர்யா தான். வாரணம் ஆயிரம் படத்துல சூர்யாவுடைய சிக்ஸ் பேக்கை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து சிக்ஸ் பேக் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி நிறைய பேர் வந்து சிக்ஸ் பேக் வச்சாங்க, ஜிம்முக்கு போனாங்க. நிறைய பேருடைய கெரியரே வந்து வாரணம் ஆயிரம் படம் வந்து சேஞ்ச் பண்ணிருக்கு. நம்முடைய சேனல்ல நான் நிறைய பேருடைய பயோகிராஃபி நான் வந்து பேசியிருக்கேன். இன்னைக்கு சூர்யாவுடைய பயோகிராஃபியை நான் வந்து பேச போறேன். ஸோ அவருடைய சின்ன வயசுல இருந்து அவர் எந்த காலேஜ்ல படிச்சாரு, எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இன்னைக்கு வந்து இந்த சினிமா ஃபீல்டுக்கு வந்திருக்காரு, விருதுகள் வாங்கியிருக்காரு, எந்தெந்த படங்கள் ஹிட் ஆயிருக்கு, எந்தெந்த படங்கள் வந்து ஆவரேஜா ஓடி இருக்கு, எந்தெந்த படங்கள் ஃபிளாப் ஆயிருக்கு, ஸோ அப்படிங்கிறத வந்து நான் இந்த வீடியோல வந்து பேச போறேன். ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க, ஆல் நோட்டிபிகேஷனை செட் பண்ணுங்க. சூர்யா நடிச்ச படங்களை உங்களுக்கு பிடிச்ச படம் எதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. ஃபேஸ்புக்ல பாக்குறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. எயிட்டிஸ்ல ரொம்பவே ஃபேமஸான சிவகுமார் அப்படிங்கிற ஒரு நடிகரோட பையன்தான் சூர்யா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாவது வருஷம் ஜூலை மாசம் இருபத்தி மூணாம் தேதி சிவகுமார் லட்சுமி அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பதிகளுக்கு முதல் மகனாக பிறக்கிறாரு சரவணன். சோ இவருடைய இயற்பெயர் வந்து சரவணன். அதுக்கப்புறம் தான் இவருடைய பேரை வந்து சூர்யாவை மாத்துறாரு. சிவகுமாரோட சொந்த ஊர் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர். சினிமாவுக்காக சென்னைக்கு வந்து சென்னையில வந்து செட்டில் ஆயிருக்காரு. சூர்யாவுக்கு ஒரு தம்பி, நம்ம எல்லாருக்குமே தெரியும், கார்த்தி. அதுக்கப்புறம் ஒரு தங்கச்சியும் இருக்காங்க. ஸ்கூல் படிச்சது எல்லாமே சென்னையில தான். சென்னை லயோலா கல்லூரியில வணிகவியல் குரூப் எடுத்து படிக்கிறாரு. காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் சின்ன ஒரு ஃபேக்டரி, ஐ மீன் கார்மெண்ட்ஸ் சொல்லுவாங்க, துணியெல்லாம் சேல்ஸ் பண்ணக்கூடிய கடை, கார்மெண்ட்ஸ்ல வந்து எட்டாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வந்து வேலைக்கு போறாரு. தான் வேலை செஞ்ச சம்பளத்துல முதல் பட்டு சாரி ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு பட்டு சாரி தன்னுடைய அம்மாவுக்கு வந்து வாங்கி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சினிமா ஃபீல்டு, தன்னுடைய அப்பா ஒரு நடிகர். சோ அப்பா நடிகர் ஆனதால தானும் படம் நடிக்கணும், சினிமாவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வசந்த் இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாவது வருஷம் வெளிவந்த நேருக்கு நேர்னு சொல்லக்கூடிய படத்துல வந்து சூர்யா அறிமுகமாகிறாரு. அந்த நேருக்கு நேர் படத்துல தளபதி விஜயோட சேர்ந்து நடிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து காதலே நிம்மதி, சந்தித்த வேளை, பெரியண்ணா இந்த மாதிரிப்பட்ட படங்கள் நடிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வெளிவந்த ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய படம் வந்து சூர்யாவுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்டா இருந்தது. எல்லா ஹீரோஸுக்குமே ஏதாவது ஒரு படங்கள் வந்து டேர்னிங் பாயிண்டா இருக்கும். அந்த படம் மூலமா அவங்க கெரியர் குரோத் ஆகும்னா நம்ம சூர்யாவுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் படம் மூலமா சூர்யாவை எல்லாருக்கும் தெரிய வருது. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பாலா இயக்கத்துல வெளிவந்த நந்தா திரைப்படம் சூர்யாவுக்கு இன்னொரு டேர்னிங் பாயிண்டா இருந்தது. ஏன்னா நீங்க ஃப்ரெண்ட்ஸ் படத்துல பாத்தீங்கன்னா சூர்யாவுடைய ஆக்டிங் வித்தியாசமா இருக்கும். நந்தா படத்துல பாத்தீங்கன்னா இன்னொரு கேரக்டர் நடிச்சிருப்பாரு, ரொம்பவே சூப்பரா இருக்கும். சோ இந்த நந்தா படம் சூர்யாவுக்கு இன்னொரு டேர்னிங் பாயிண்டா இருந்தது. அதுக்கு அடுத்து சூர்யா வந்து நிறைய படங்கள் நடிச்சாரு. ஸ்ரீ, பூவெல்லாம் கேட்டுப்பார், உன்னை நினைத்து, ஜூன் ஆர், ஏழாம் அறிவு, ஆதவன், அயன், காக்க காக்க, மாஸ், காப்பான், அஞ்சான், சோ இந்த மாதிரி நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும், அதாவது நேருக்கு நேர் படத்துல இருந்து ரெட்ரோ வரைக்கும் மொத்தமா சூர்யா நாற்பத்தி மூணு படங்கள் நடிச்சிருக்காரு. பூவெல்லாம் கேட்டுப்பார், உயிரிலே கலந்தது, காக்க காக்க, பேரழகன், சோ இந்த படத்துல எல்லாத்துலயுமே ஜோதிகா கூட சேர்ந்து நடிச்சிருப்பாரு. சோ அந்த நாலு படங்கள் சேர்ந்து நடிச்சதால ஜோதிகா மேல வந்து காதல் ஏற்பட்டு அது வீட்டுக்கு தெரிஞ்சு ரெண்டு பேரும் வந்து அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. சூர்யா ஜோதிகா தம்பதிகளுக்கு தேவ் தியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் வந்து இருக்கிறாங்க. சோ அவங்க பேர்லயே two D entertainment, Dev D, Diya D, அந்த ரெண்டு டியும் சேர்த்து டூ டின்னு சொல்லக்கூடிய ப்ரொடக்ஷன் கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணி நிறைய படங்கள் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்க சொந்த படங்களையே நிறைய ப்ரொடக்ஷன் பண்ணி வந்து ரிலீஸும் பண்ணியிருக்காங்க. அதுல கொஞ்சம் படங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஹிட் ஆயிருக்கு, நல்லா ஓடிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அகரம் ஃபவுண்டேஷன் சொல்லக்கூடிய ஒரு ஃபவுண்டேஷனை ஸ்டார்ட் பண்ணி அது மூலமா நிறைய மக்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு முன்னணி ஹீரோ, நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு, எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ஹீரோ. அதுலயும் பாத்தீங்க அப்படின்னா சூர்யா நடிச்ச படங்கள் நிறைய படங்கள் வந்து ஹிட் ஆயிருக்கு. பொதுவா ஒரு ஹீரோ ஒரு இருபத்தஞ்சு படங்கள் நடிக்கிறாருன்னா அதுல ஒரு பத்து படங்கள் தான் ஹிட் ஆகும், பதினஞ்சு படங்கள் வந்து ஃபிளாப் ஆகும். ஆனா நம்ம சூர்யா நடிச்சதுல நாற்பத்தி மூணு படங்கள்ல ஆறு படங்கள் ஃபிளாப் ஆயிருக்கு, ஆறு படங்கள் ஆவரேஜா ஓடி இருக்கு. மொத்தம் நாற்பத்தி மூணு படங்கள் நடிச்சிருக்காரு. அதுல பன்னிரண்டு படங்கள் தான் ஆவரேஜ் ஃபிளாப் மூவியா வருது. மீதி இருக்கக்கூடிய முப்பத்தி ஒண்ணு படங்கள் சூர்யாவுக்கு ஹிட் கொடுத்த movies. Ayan, Aadhavan, Singam one, Singam two, twenty four, so இந்த மாதிரிப்பட்ட ரீசெண்டா வந்த படங்கள் எல்லாமே அவரு ஹிட் கொடுத்த மூவி. முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா அவருடைய உன்னை நினைத்து படமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்த ஃப்ரெண்ட்ஸ், நந்தா, காக்க காக்க, கஜினி, ஏழாம் அறிவு, இந்த மாதிரிப்பட்ட படங்கள் எல்லாமே ஹிட் கொடுத்த மூவிஸ். சூர்யா நடிச்ச படத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாவது வருஷம் வெளிவந்த காதலே நிம்மதி திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா ஃபிளாப் ஆயிடுச்சு. அதே வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல வெளிவந்த சந்திப்போமான்னு சொல்லக்கூடிய படமும் வந்து பாத்தீங்கன்னா ஃபிளாப் ஆயிடுச்சு. அடுத்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல வெளிவந்த ஸ்ரீன்னு சொல்லக்கூடிய மூவி வந்து ஃபிளாப் ஆயிடுச்சு. அடுத்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல வெளிவந்த மாயாவி, ஜூன் ஆர், இந்த ரெண்டு மூவியும் ஃபிளாப் ஆயிடுச்சு. இப்போ ரீசெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெளிவந்த கங்குவா திரைப்படமும் ஃபிளாப் ஆயிடுச்சு. சூர்யாவுடைய கெரியர்ல இந்த ஆறு படமும் தான் ஃபிளாப் ஆன மூவிஸ். அடுத்து மாற்றான், அஞ்சான், மாஸ், சிங்கம் த்ரீ, காப்பான், இந்த ஆறு மூவிஸும் ஆவரேஜா ஓடின மூவிஸ். சோ இந்த மாதிரி ஆறு படங்கள் ஃபிளாப், ஆறு படங்கள் ஆவரேஜ். மீதி இருக்கக்கூடிய முப்பத்தொன்னு படங்கள் சூர்யாவுக்கு வந்து ஹிட் கொடுத்த மூவிஸ். சூர்யா வந்து பாத்தீங்கன்னா நிறைய அவார்டு வந்து வாங்கியிருக்காருங்க. ஸோ நீங்க அந்த துணை நடிகருக்கான விருது, சிறந்த நடிகருக்கான விருது, பிலிம்ஃபேர் விருது, விஜய் விருது, இந்த மாதிரிப்பட்ட விருதுகள் நிறைய வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நீங்க சூர்யாவை நிறைய விளம்பரத்துல பார்த்திருப்பீங்க, அட்வர்டைஸ்மெண்ட்ல மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்து தலைக்கு தேய்க்கக்கூடிய அந்த ஒரு நவரத்னா ஆயில், க்ளோஸ் அப், ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆட்ல நம்ம சூர்யா வந்து பார்க்க முடியும். அடுத்து விஜய் டிவியில ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷம் வெளிவந்த நீங்களும் வெல்லலாம் ஒரு கோடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஷோல ஒரு ஆங்கரா வந்து இருந்திருப்பாரு. அந்த ஷோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மாசம் அது வந்து போயிட்டு அந்த ஆறு மாசமும் அந்த ஷோக்கு சூர்யா தான் ஆங்கரா இருந்தாரு. சோ இந்த மாதிரி பல்வேறு பரிணாம தோற்றங்கள், நடிகர், anchor, dance, body builder, so இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஒரு தோற்றத்தை கொண்ட சூர்யா வந்து பாத்தீங்கன்னா நிறைய படங்கள் நடிச்சிருந்தாலும் இப்ப வரக்கூடிய நிறைய மூவிஸ் வந்து அவருக்கு வந்து ஹிட் கொடுக்குதான்னு கேட்டீங்கன்னா இல்ல. இன்னும் சூர்யா நிறைய படங்கள் நடிக்கணும், ஐம்பது நூறு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு நிறைய படங்கள் நடிச்சு ஒரு சிறந்த நடிகரா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஆசை. ஸோ உங்களுக்கு சூர்யா நடிச்ச படங்களை எந்தெந்த படங்கள் பிடிக்கும், எந்தெந்த படங்கள் உங்களுடைய ஃபேவரட்டான மூவிஸ் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கண்டிப்பா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவோட கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை இன்னொரு வீடியோல மீட் பண்றேன். பாய்.